என்ன பண்றீங்கம்மா?
வா, தங்கச்சி கல்யாணம் ஆச்சுல்ல, கறி விருந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, என்னென்ன பண்ணீங்க? என்னென்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
வாங்க பார்க்கலாம். Prawn biryani, chicken sixty five, கத்திரிக்காய் தொக்கு, ஃபிஷ் ஃப்ரை, எக் பொடி மாஸ், எக் எறா பொடி மாஸ். இது ஏன் ஸ்பெஷல், அது ஏன் ஸ்பெஷல்.
புதுசா இருக்கு.
அப்புறம் சப்பாத்தி, அதுக்கு mutton gravy,
wow,
white rice, அதுக்கு அரைச்சி விட்ட மீன் குழம்பு. பாருங்க, ம் வவ்வால் மீன் சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்பா?
அதுக்கு அண்ட் ரசம்,
ஓ, ஃபைன் டச்.
ம் ஸ்வீட்டும் பழமும், ப்ளஸ் ஒரு ட்ரிங்க் கூட இருக்கு.
ட்ரிங்கா?
ஆமாம், கிரேப் ஜூஸ். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.